தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த கட்சிகள் அனைத்தும் எப்படி கூட்டணிகள் அமைக்கப் போகுது, இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போகுது, இந்த தேர்தலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய தங்களுடைய நிலைப்பாடுகளை எப்படி நிலைநிறுத்துறதுக்கான கூட்டணிகளாக எதை எதை தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல திமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பல வருஷங்களாக பல தேர்தல்களை சந்தித்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி. அவங்க இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முனைப்போடு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கூட்டணிகளையும் பார்த்துக்கிட்டோம்னா அவங்க ரெகுலராக வரக்கூடிய அந்த காங்கிரஸ், விசிகா, சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே சேர்ந்து அந்த கூட்டணி அதே லெவலில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணி இப்போது இன்றைக்கி நிலவரத்துக்கு அவங்க மதுராங்கத்தில் அவங்களுடைய மாநாட்டில் இப்போ நிறைய கட்சிகளை சேர்த்துருக்காங்க. டி நம்ம டிடிவி தினகரன் போயிருக்காரு, தேமுதிகவும் அங்கே சேர போகிறதா ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மைன்னு இன்னும் அறிவிக்க வரல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்டிகே கூட்டணி அவங்களும் பலம் பொருந்திய கூட்டணியாக மாறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த தேசிய கூட்டணி பலம் பொருந்தியதாக மாறக்கூடிய சூழ்நிலையில் அவங்க சக்தி வாய்ந்ததாக இருப்பாங்க. இதுக்கு இடையில் இந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது என்டிஏ கூட்டணி ஜெயிக்க போதா இல்லை டிஎம்கே ஜெயிக்க போதா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக கண்டிப்பாக விஜய் மாறிடுவார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ விஜய் என்டிஏ இவங்க தேசிய கூட்டணியில் விஜயை சேர்க்கறதுக்கான முயற்சிகளை அவங்க செய்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேச்சுவார்த்தை கண்டிப்பாக நடத்தியிருப்பாங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி சிபிஐ விசாரணையும் சினிமாவை தள்ளி வச்சதும் அதுக்கான காரணமாக நான் பார்க்கல. கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க. பேச்சுவார்த்தை நடக்க நடத்தக்கூடிய சூழ்நிலையில் விஜய் தரப்புலேருந்து கூட்டணிக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுடைய சீட்டுகள் என்ன வேணும்னு கேட்டிருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க வச்சக்கூடிய கோரிக்கைகள் வித்தியாசமாக இருந்திருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் தனியாக இருப்பாரா, அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போது இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெயிச்சு போனால் திமுக அரசு மறுபடியும் கண்டினியூ ஆயிரும். தோற்று போனால் அவங்க அவங்களுடைய போராட்டத்தை கண்டிப்பாக செயல்படுத்துவாங்க. வழக்கமான எதிர்கட்சியாக இருந்து அவங்களுடைய போராட்டங்கள் இப்போ இல்லை, நம்ம முன்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுக கட்சி திமுக அரசு அமைக்கும் போது ஆனாலும் சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆனாலும் சரி, அவங்க கட்சியையும் கட்சி தொண்டர்களையும் ஒருபோல சேர்த்து அவங்களுக்குள்ள ஓட்டு வங்கியை நிலைநிறுத்தி அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கண்டிப்பாக அவங்க பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படி வைக்கக்கூடிய பட்சத்தில் தேமுதிக கண்டிப்பாக அவங்க என்டிஏ கூட்டணியில் இணைந்திருந்தால் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய எண்ணிக்கையிலான சீட்டு அவங்களுக்கு கிடச்சிரும், அவங்க ஒரு லெவலில் இருப்பாங்க, இவங்களும் போயிடுவாங்க. ஆனால் விஜயோட பொசிஷன் என்ன? விஜய் தனித்து நின்னாருன்னா அவரோட பொசிஷன் என்ன? இப்போ விஜய் அவர் தனித்து இந்த போட்டியை சந்திக்கிறார் இருந்துச்சுன்னா அவர் நினைக்கக்கூடிய அளவிலான சீட்டுகள் கண்டிப்பாக கிடைக்காது. அது ஒரு சிங்கிள் டிஜிட்டாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சிங்கிள் டிஜிட்டாக இருந்தால் அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், எந்த அளவுக்கான ஓட்டு சதவீதத்தை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதே அவருக்கு போதுமானதாக இருக்கும். அதை அவர் செக் பண்ணலாம். அந்த எலெக்ஷனில் நமக்கு எந்த அளவுக்கான ஓட்டு சதவீதம் தமிழகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அவர் தனியாக நின்று போ தனியாக நின்று இந்த தேர்தலை சந்திக்கலாம். அவருக்கான கூட்டணி கட்சிகள் ஒன்று ரெண்டு கட்சிகள் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். அவர் தனியாக நின்று போராடி அவருடைய சதவீத அளவிலான ஓட்டு என்னன்றதை செக் பண்ணிட்டாருன்னா அதுக்கு அடுத்த அரசியல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு இந்த ஓட்டு சதவீதத்தை அடிப்படையாக வச்சு இந்த ஓட்டு சதவீதத்தை கூட்டக்கூடிய அளவிலான ஒரு தேர்தல் நடவடிக்கைகளை அடுத்த அஞ்சு வருஷம் செய்தாருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தல் விஜய்க்கான தேர்தலாக இருக்கும். அது ஒரு பக்கம். தேமுதிக இவங்க விட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா தேமுதிக தான் இப்போது டிஎம்கேவாக இருந்தாலும் சரி ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி அதுக்கு அடுத்தபடியான மூணாவது பெருங்கட்சியாக இருக்கக்கூடிய தேமுதிக அவங்க அந்த மூணாவது இடத்த விஜய்க்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மூணாவது இடத்த அவங்களே தக்க வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. அப்போ வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் தான் அவங்க சேர போகிறாங்க. அது என்டிகே கூட்டணியா இல்லைன்னா திமுகவானுங்கிறது இன்னும் முடிவாகலை. அவங்களுக்கு அந்த கடைசி நேர மாறுதல்ல எப்படி இருக்குதோ, ஏன்னா அவங்க அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இறை தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பார்த்தாங்கன்னா இந்த தேர்தலில் அவங்க பெறக்கூடிய ஓட்டுகளும் அவங்க பெறக்கூடிய சீட்டுமே அதை தீர்மானிக்கும்ன்றதை நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க தேமுதிக. அதனால் அவங்க கண்டிப்பாக அதை நோக்கி தான் பயணப்படுவாங்க. இப்போ தி தாவேக்காவிடவும் அதிகப்படியான சீட்டுகளையும் சதவீதத்தையும் தேமுதிக தக்க வச்சுக்கிறதுங்கிறது அவங்களுக்கான நிர்பந்தமான ஒரு விஷயம். அதே தான் தாவாக்கா தாவேக்காவுக்கும். இவங்களும் விஜய் என்ன யோசிப்பாருன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அடுத்தபடியான மிகப்பெரிய சக்தியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த எலெக்ஷனையும் அவரும் சந்திப்பார். ஸோ இப்படியான ஒரு சிக்கல் இந்த இடத்துல இருக்குது. மூணாவதாக பார்த்தோம்னா பாமக. ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்காரு, அன்புமணி ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போ அன்புமணி தேமு இதில் தேசிய கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு, ஓகே. ஆனால் ராமதாஸ் ஐயா இன்னும் ஒரு தீர்மானத்துக்கு முடிவு பண்ணலை. அவர் என்ன முடிவு எடுக்க போகிறாருங்கிறது இனியும் வரும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் அன்புமணியோடைய தேர்தல் எதிர்காலமும் எதிர்காலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தான் இருக்குது. அவரும் அவருடைய தனிப்பட்ட முறையில் நிற்கக்கூடிய அந்த மாம்பழத்தை சின்னத்திலையும் அவர் பெறக்கூடிய ஓட்டு சதவீதமும் அவருடைய சீட்டுகளும் அவருடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இனி பிஜேபி தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி அவங்களும் இந்த எலெக்ஷனில் சந்திக்கக்கூடிய சீட்டுகளை கூட்டணும் அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் அவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் தென் தமிழக பகுதிகளில் பாஜக வளரக்கூடிய வாய்ப்புகளை எப்போவுமே அவங்க உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த தேர்தலில் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவில் சிங்கிள் டிஜிட்டில் கிடைச்சா போதும், எட்டோ ஒன்பதோ சீட்டு கிடைச்சா கூட மிக மகிழ்ச்சியாக பாஜக இருக்கும். இனி ஏடிஎம்கே ஏடிஎம்கே வளரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப தொய்வான இருந்த ஏடிஎம்கே மீண்டும் புத்துயிர் பெற்று எழும்பி நிற்கக்கூடிய வாய்ப்பு இந்த எலெக்ஷனில் தான் கிடச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதை சரியாக பயன்படுத்தி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த ஐந்தாண்டு கால ஆட்சியும் அவங்களுடைய அடுத்த எலெக்ஷன் சந்திக்கக்கூடிய தேர்தலும் அவங்களுக்கு உள்ளதாக இருக்கும். அதனால ஏடிஎம்கேவும் அதுக்கான காத்திருப்பில் இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் களம் ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ளதாக இருக்குது. ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பார்க்க போகுது. இனி அடுத்தடுத்த கூட்டணி முடிவுகள்லேருந்து அடுத்தடுத்த தேர்தல் நகர்வுகள் எப்படி இருக்குன்றதை இனி வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.